அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கான பதிவில் சிரமங்கள் கஷ்டங்கள் நீங்கி நாம் ஆசைப்பட்ட நாம் விருப்பப்பட்ட தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய, இன்னும் பல ஆலிம்களுக்கு பல வலிமார்களுக்கு ஒரு உதவிகரமாக இருந்த ஒரு சக்தி மிகுந்த ஒரு ஸலவாத்தை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லா, இந்த ஸலவாத்தினுடைய பெயரே ஸலாத்துன் நாரியா, நெருப்பு ஸலவாத் என்று சொல்லுவார்கள். தீ போன்ற நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேற்றப்படும். என்ன தேவைகளாக இருந்தாலும், நமக்கு நோய் ஏற்பட்டிருந்தாலும் சரி, நம்மளுக்கு பண தேவை ஏற்பட்டிருந்தாலும் சரி, அல்லது நாம் ஒருவரின் மீது விரும்புகிறோம், ஒருவரை நாம் மனம் முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கிறோம், அந்த தேவைகளாக இருந்தாலும் சரி, எந்த தேவைகளாக இருந்தாலும் இந்த ஒரு ஸலவாத்தை இன்றைய தினம், இன்றைய வெள்ளிக்கிழமை நாம் 41 முறை ஓதுவதின் மூலமாக அல்லாஹு தாலா நம்முடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தருகிறான். அதுதான் அல்லாஹும்ம ஸல்லி ஸலாத்தன் காமிலா வ சல்லிம் ஸலாமன் தாமன் அலா சய்யிதினா முஹம்மதனில்லதி தன்ஹல்லு பிஹில் உகது வ தன்ஃபரிஜு பிஹில் குரபு வ துக்லா பிஹில் ஹவாயிஜு வ துனாலு பிகி ரகாயிபு வ ஹுஸ்னல் ஹவாத்திமு வ யுஸ்தஸ்கல் ஹமாமு பிவஜிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி ஃபி குல்லி லம்ஹத்தின் வ நஃப்ஸின் பி அததி குல்லி மஅலூமின் லக் என்ற இந்த ஒரு ஸலவாத்தை எவர் ஒருவர் வெள்ளிக்கிழமை அன்று 41 முறை ஓதுவாரோ அவருடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றி தரப்படும். இன்னும் இந்த ஒரு திக்ரை யார் வெள்ளிக்கிழமை அன்று 4444 முறை ஓதி அவருடைய பெரிய தேவை சிறிய தேவை எந்த தேவைகளாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் இதை ஓதி கேட்டார் என்று சொன்னால் அல்லாஹ் தாலா அந்த தேவைகளை நிறைவேற்றி தராமல் இருப்பதில்லை என்று கூறப்படுகிறது. ஆக கண்ணியமானவர்களே, உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் இன்றைய நாளில் இந்த ஒரு திக்ரை, இந்த ஒரு ஸலவாத்தை ஓதி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நம்முடைய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தருவான் என்ற ஒரு துஆவோடு இந்த ஒரு பதிவை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.